Viewers, welcome to our Relish Home channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான சூப்பரான சமையல் மற்றும் வீட்டு குறிப்புகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம ரிலீஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
சிக்கனை பார்த்தோன்னே நான் சமைக்க போயிருந்தேன்னு நினச்சிட்டிங்க, அதெல்லாம் இல்லவே இல்லை. சிக்கன் வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி ஜூஸியாகவும் கிறிஸ்பியாகவும் எப்படி வீட்டிலேயே செய்கிறங்கிற சில டிப்ஸு தான் நான் சொல்ல போகிறேன். 65க்கு தேவையான எல்லா மசாலாவும் போட்டதுக்கப்புறம் கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சமைக்கிற தேங்காய் எண்ணெயை மட்டும் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் போடுறனால அது நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். ரொம்ப லேட்டாக சாப்பிடும்போதும் நம்மளுக்கு ரஃப்பாக இருக்காது. வறுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அதில் கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு நல்லா பிசைஞ்சது அதுக்கப்புறமாட்டி நீங்கள் வறுத்து பாருங்கள். மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா சேர்ந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி சிக்கன் வறுத்த எண்ணெய், நான்வெஜ் யூஸ் பண்ண எண்ணெயை எகெயின் ரீயூஸ் பண்ணக்கூடாது. இன்கேஸ் நீங்கள் ஒன் டைம் தான் நீங்கள் அதில் ஃப்ரை பண்ணியிருக்கீங்க, அது அவ்வளோ எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே எடுத்து யூஸ் பண்ணாமல் அதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. இன்கேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி வடிகட்டி அதுக்கப்புறமாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி மஷ்ரூமை நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அங்கிட்டு ஒரு 3 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும். இந்த மஷ்ரூமை வந்து நம்ம இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு 1 வீக்கிட்ட வந்து இது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். மஷ்ரூம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதே பாக்ஸில் வைக்கவே கூடாது. ஏன்னா அதுலேயே பாருங்கள் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக அங்கங்கே இருக்கும், ஈரப்பதமாகவே இருக்கும். அது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அழுகிரும். அதுக்காக நம்ம வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி இல்லைன்னா வந்து டிஷ்யூவில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் சுத்தமாக தண்ணி இருக்கவே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு 1 வீக்குக்கு வந்து இந்த மஷ்ரூம் வந்து கெட்டு போகாமல் அழுகாமல் சூப்பராக உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெட்டை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மீதமுள்ள ப்ரெட்டை அதிலே வச்சுருவோம். அதிலே வச்சுட்டோம்னா அது வந்து காற்று போய் ரொம்ப ஹார்டாயிரும். ப்ரெட்டு எல்லாமே சாஃப்டாக இருந்தால் தான் சின்ன பசங்க நம்மளுக்கே வந்து சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட பிடிக்கும். அது ஒரு மாதிரி ஹார்டாகவும் ட்ரையாகவும் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு அதை சாப்பிடவே பிடிக்காது, பசங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதை எப்படி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மீதமுள்ள ப்ரெட்டை வந்து அதே கவரில் வைங்க. இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கிட்டு உங்கள்கிட்ட இந்த மாதிரி நீளமான கிளச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சிங்கன்னா நல்லா நின்றுக்கும், உங்களுக்கு உள்ளே காற்று போகவே போகாது.
இந்த மாதிரி கிளச்சு உங்கள்கிட்ட இல்லாட்டி நார்மலாக உங்கள்கிட்ட பெரிய கிளச் ஏதாவது இருக்கும், அதையே நீங்கள் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு அது நல்லாவே ஸ்டிஃபாக நிற்கும். இன்கேஸ் உங்கள்கிட்ட எந்த கிளச்சு கிளிப்பு எதுவுமே இல்லைன்னா ப்ரெட்டோட கவரை வந்து இந்த மாதிரி 2 வாட்டம் நல்லா சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக சுற்றிக்கிட்டு அந்த மேலே உள்ள கவரை வந்து அப்படியே உல்ட்டாவாக நல்லா அப்படியே மடிச்சிருங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே காற்று போகவே போகாது. ஏன்னா காற்று போனால் தான் வந்து உங்களுக்கு அந்த ப்ரெட்டு வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ப்ரெட்டுக்கு மட்டும் இல்லை, மற்ற எதுக்கு வேணாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.